Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பச்சை புளி ரசம். அதுக்கு தேவையான பொருட்கள்: புளி கரைச்சி வச்சுருக்கேன், அப்புறம் உப்பு, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம், கொஞ்சம் மல்லி, மிளகு, ஜீரகம், பெருங்காயம். இப்போ மிளகு, மல்லி, ஜீரகம் நுணுக்கிக்கலாம் நம்ம.
சரி. அப்பா அப்பா
ம் நுணுக்கியாச்சு. இப்போ இந்த புளி தண்ணியில் நம்ம போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை தட்டிக்கலாம்.
குட்டி பாட்டி
பச்சை மிளகா தட்டியாச்சு, அதையும் போட்டுருங்க. இப்போ பூண்டை தட்டிக்கலாம். இப்போ இதையும் புளி தண்ணியில் போட்டுடலாம். அப்புறம் இப்போ சின்ன வெங்காயம்,
குட்டி.
வெங்காயம் தட்டிட்டு இதுலேயும் தண்ணியில் போட்டுருங்க. இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பிலை. இது நல்லா போட்டு கசக்கிடுங்க. இது நல்லா கசக்கிக்கிங்க. கசக்கிட்டு உப்பு தேவைன்னா போட்டுக்கோங்க, தண்ணியும் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஊற்றிக்கிங்க. ப நல்லா இப்படி கசக்கிக்கிங்க. கசக்கிட்டு உப்பு தேவைன்னா போட்டுக்கோங்க, அப்புறம் தண்ணியும் தேவைன்னா ஊற்றிக்கிங்க. பச்சை புளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த பச்சை புளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம்.